ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? காலிஃப்ளவர் குருமா வைக்க போகிறோம். அது எப்படிங்கிறத பாருங்கள். மிக்சி ஜாரில் தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, பட்டை, சோம்பு, கிராம்பு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அன்பு ஒன்றே அனாதை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இந்த குருமாவுக்கு ஏற்ற சப்பாத்தியும் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னால் குருமாவை தாளிச்சிருவோம். எண்ணெய் ஊற்றி கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை, புதினா தழை நன்றாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் கழுவுன சுடுதண்ணியில் கழுவுன காலிஃப்ளவரு, மஞ்சத்தூள், உப்பு போட்டு நன்றாக வதக்குங்க. கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கனால மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சாச்சு. அதை அரைச்சி அதையும் கொட்டியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் சுண்டல் கொஞ்சம், வேக வைத்த சுண்டல் கொஞ்சம் மிக்சியில் அடித்து அதையும் ஒன்றா ஊற்றிருக்கேன். பாருங்கள், கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா மணமாக இருக்குது. பாருங்கள், சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசைக்கும் நல்லாயிருக்கும். குருமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இறக்க ஸ்டேஜ் வந்துருச்சு. இறக்கிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல வாசனையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இப்போ சப்பாத்தி போடவா போகிறோம். எண்ணெய் இல்லாத சப்பாத்தி பண்ண போகிறோம். பாருங்கள், அடுப்பில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக ஒரு துணி வச்சு கூட லேசாக மேலே புஷ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சப்பாத்தி ரெடி. பாருங்கள், குருமாவை ஊற்றுங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செய்து சாப்பிடுங்க.